கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ.
கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ.
இறைவா, கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ. விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவோ விரல் இல்லையோ, கலைமகள் கை பொருளே.
உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ.
இறைவா, சொர்க்கமோ நரகமோ உண்மத்தமீனார் சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே. அப்பா, சொர்க்கமோ நரகமோ நம்பத்தமீனா சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. அது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே.
கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ. விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவோ விரல் இல்லையோ, மீட்டவோ விரல் இல்லையோ.
நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட?
யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட.
நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட ஏனோ துடிக்கின்றேன்,
ஏனோ துடிக்கின்றேன்.
ஏனோ துடிக்கின்றேன், அதன் இடம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ.
யோ கலைமகள் கை பொருளே.
இறைவா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன பாவம் செய்தனோ தெரியவில்லையே ஆண்டவா. இந்த பாவி இந்த உலகத்தில் நான் பெண்ணாக பிறந்தது தவறா? இந்த பெரும் பாவி இந்த உலகத்தில் நான் பெண்ணாக உதிர்த்தது தவறா? அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி என்னுடைய தாயின் கருவறையில் உதிர்த்தேனே, அந்த நேரம் கெட்ட நேரமா? அல்லது என்னுடைய தாயின் கருவறையில் இருந்து இந்த பூமிக்கு வந்து விழுந்தேனே, அந்த நேரம் கெட்ட நேரமா என்று தெரியவில்லை. இந்த பாவி நான் பிறந்தவுடனே இந்த பாவி என்னை பெற்றெடுத்த தாய் இறைவனோடு சேர்ந்து விட்டாள் ஐயா, சேர்ந்து விட்டாள். இந்த பாவி பிறந்த நாள் முதலாக இன்று வரை என்னுடைய தாயின் முகத்தை நான் கண்டதே இல்லை. இந்த பாவி நான் தாய் இல்லாத தருதலையாக மாறிவிட்டேனே. இந்த பாவி நான் தாய் இல்லாத சேயாக மாறிவிட்டேனே. பிறந்தது பெண் குழந்தை ஆயிற்று. பிறந்த பெண் குழந்தைக்கு அன்பும் பண்பும் பாசமும் ஒழுக்கத்தையும் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தந்தை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு தாய் என்ற பேரில ஒரு பேயை அழைத்து வந்து வைத்திருக்கிறார். வந்தவனிடத்தில் ஒரு நாளும் நான் தாயின் பாசத்தை நான் அறிந்ததே இல்லை. என்னை பார்த்தாலே வெறுப்பாக பார்க்கின்றார் என்னுடைய சிற்றன்னை. அன்று முதல் இன்று வரை என்னுடைய சிற்றன்னையிடம் நான் வனவாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
இன்று என்ன நாள் தெரியுமா? இன்று என்னுடைய தாயின் இறந்த நாள். இன்றே என்னுடைய தாயின் சமாதிக்கு சென்று என்னுடைய தாயின் சமாதிக்கு மலர் மாலையை சூட்டி என்னுடைய தாயை பார்ப்பது வழக்கம். புறப்படுகின்றேன் என்னுடைய தாயின் சமாதிக்கு. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, வந்திருப்பது யார் என்று தெரிகின்றதா? வந்திருப்பது நான் தான். நீ பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த உன்னுடைய மகள் வந்திருக்கம்மா. எதற்காகம்மா என்ன பெத்த? எதற்காகம்மா என்ன பெத்து போட்டுட்டு நீ அந்த இறைவனிடம் போய் சேர்ந்துட்ட? இந்த பாறை யாருமா நல்லபடியா பார்த்துப்பாங்க? இந்த பாவையை யாருமா நல்லபடியா வளர்ப்பாங்க? இந்த பாவை என்னை விட்டு போயிட்டு அம்மா. அம்மா, ஆத்தானி இல்லேனா என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த பாவிக்கிற எந்த பாவமோ செய்யலையம்மா. எனக்கு மட்டும் ஏமா இந்த கதி? அம்மா சந்திரம்மா, ஆத்தானி இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் அம்மா, புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா, ஆத்தானி இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை போதச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே சந்திரம்மா, எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தை நான் விழிக்க, எங்கு போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. என்னை பெற்றெடுத்த தாயே அம்மா, எத்தனை இரவியோ இனி உமுகத்தில் நான் விழிக்க எங்கு போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன். கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்சேன்.
கண்டாங்கி சிலையிலேயே கண்ணீரை தொடச்சேன்.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்பிறந்த தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுலே நந்தவனு எரிஞ்சது, அந்தவனு நீ ஏறி அப்புறமா தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்பிறந்த தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன். கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்சேன்.
கண்டாங்கி சிலையிலேயே கண்ணீரை தொடச்சேன். ஆத்தானி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி அம்மா புதைச்ச இடம் பார்ப்பதற்கா.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, என்னுடைய தாயின் சமாதிக்கு வந்து வணங்கிவிட்டேன். இந்நேரம் என்னுடைய சிற்றன்னை என்னை தேடிக் கொண்டிருப்பார். சென்று வீட்டில் இருக்க வேலை அத்தனையும் நான் செய்ய வேண்டும். அவளிடத்தில் மாட்டிக்கொண்டு நான் முடிக்க வேண்டும், விழிக்க வேண்டும். இப்பொழுதே புறப்படுகின்றேன். என்னுடைய சிற்றன்னையை காணுகின்றேன்.